டே டூ ரெண்டாவது மேட்ச்சு ரெண்டாவது set. First ball first over.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
L B C C batting.
Batsman name Tabu மற்றும் கர்ணபன்.
Second set L B C C batting, G S C C fielding.
அடுத்த பந்து
First over second ball.
சிறப்பாக வீசினார். கேட்ச் நழுவப்பட்டு
அருமையான கேட்ச்,
விக்கெட் மிஸ் செய்யப்பட்டது.
மிஸ்ஃபீல்ட் ஆகிடுச்சு.
அடுத்த போட்டியானது சிறப்பாக தூக்கி அடித்தார். ஆறு ரன்கள். அடுத்த போட்டியாக இந்தியன்
சிக்ஸ் ஃபோர்.
சிறப்பாக தூக்கி அடித்தார். கேட்சாக மாறுமா? சிறந்த ஒரு ஃபீல்டிங் தாங்க. சிறப்பான ஒரு ஃபீல்டிங். ஒரு ரன்கள் மட்டும். ஆகாஷ் மற்றும் பிரபு. நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை. ஓவர். முதல் ஓவர் முடிவில் ஜிஎஸ்எஸ் அணியின் மொத்த எண்ணிக்கை பனிரெண்டு. அடுத்த பந்து சிறப்பாக வீசினார். தடுப்பு ஆட முற்பட்டு ஒரே ஒரு ஓட்டங்கள் மட்டும். அகல பந்தின் மூலம் எதிரில் ஒரு ரன்கள். சிறப்பாக தடுப்பு ஆட முற்பட்டு அங்கிருக்கும் சிவர்களால் மிஸ்பில் செய்யப்பட்டு இரண்டு ஓட்டங்கள். நேர்த்தியாக வீசிய பந்து ரன் அவுட்டாக மாறுமா? ரன் அவுட் சான்ஸ் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஒரு ஒரே ஒரு ஓட்டங்கள் மட்டும். நேர்த்தியாக வீசினார். ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை. சிறந்த ஒரு பந்து வீச்சு சந்தானம் அவர்கள். சந்தானம் அவர்கள் தனது அணிக்காக போல்டு என்ற முறையில் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார்.
மைதான திசையில் அடிக்கப்பட்ட பந்து சிறப்பாக வந்தாங்க பார். ரெண்டு ரன் லெக் பைஸ் மூலம் இரண்டு ரன்கள். GSCC அணியின் மொத்த எண்ணிக்கை பத்தொன்பது. ஒரு விக்கெட் இழப்பிற்கு இரண்டு ஓவர் முடிவில் பத்தொன்பது ரன்கள். இங்கு நடக்கும் அனைத்து போட்டிகளும் Nanban Tamil யூடியூப் சேனல் முறையில் ஒளிபரப்பாகிறது. No ball, out of matter, no ball. இந்த பந்து ஃப்ரீ ஹிட் முறையில் நேர்த்தியாக வீசினார். ரன் எடுக்க வாய்ப்பில்லை. சித்தேரி ஆர் கே பிரதர்ஸ் தங்கள் முடிவை விரைவாக மேடை அருகே தெரிவிக்கவும். அடுத்த பந்து ஃபுல்டாஸாக வீசப்பட்ட பந்து சிறப்பாக தூக்கி அடித்தார். நான்கை கடக்குமா? நான்கு நடுவர் அவர்களை இரண்டு ரன்கள். அடுத்த பந்து சிறப்பாக தூக்கி அடித்தார். ஆஃப் சைடு திசையில் அதுவும் இரண்டு ஓட்டங்கள். சிறப்பாக தூக்கி அடித்தார். கேட்சா ஆறா பாபு அவர்கள் தன் அணிக்காக ஆறு ரன்களை பதிவு செய்துள்ளார். சித்தேரி ஆர் கே பிரதர்ஸ் அணியினர் ஃபீல்டிங்கை தேர்வு செய்துள்ளனர். நேர்த்தியாக வீசினார். ரன் பெற வாய்ப்பு இல்லை. பக்கெட் பாய் இதுவும் ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை. ஓவர். மூன்று ஓவர் முடிவில் ஜிஎஸ் அணி GSCC அணியின் மொத்த எண்ணிக்கை முப்பது. ஒரு விக்கெட் இழப்பிற்கு மூன்று ஓவர் முடிவில் முப்பது ரன்கள். இன்னும் பதினெட்டு பந்து பதினெட்டு பந்துகளுக்கு ஐந்து ரன்கள் அடித்தால் வெற்றி பெறலாம். பையன் ராஜா தூக்கி அடித்தார். அங்கிருக்கும் ஃபீல்டரால் பின் செய்யப்பட்டு ஒரு ரன்கள் மட்டும்.
பாபு அவர்கள் தூக்கி அடித்தார். கேட்சாக மாறுமா? கேட்ச் கேட்ச் முறையில் தனது இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறது GSCC அணியினர். அடுத்த பந்து நேர்த்தியாக வீசின சிவா அவர்கள் ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை. அடுத்த பந்து சிறந்த ஒரு பந்து வீச்சு சிவா அவர்கள் தனது அணிக்காக பைஸ் முறையில் ஒரு ரன்கள் சிவா அவர்கள் வீச ராஜா அதை எதிர்கொள்கிறார். சிறப்பாக தூக்கி அடித்தார். கேட்சாக மாறுமா? ஆறு ரன்கள். ராஜா அவர்கள் தனது அரிய விக்கெட் பாதைக்கு அழைத்து சென்று விட்டார்.
Match finish.
lBCC அணி கேப்டன் தயவு செய்து மேடை அருகே வருமாறு அழைக்கப்படுகிறார். Okay okay.